மதுரையை காக்க சிவனே நேரில் வந்த வரலாறு தெரியுமா? ஆன்மீக நகரங்களில் வேறு எந்த நகரத்திற்கும் இல்லாத சிறப்பு மதுரைக்கு உண்டு. சிவபெருமான் தன்னுடைய 64 திருவிளையாடல்களையும் நிகழ்த்திய தலம் என்ற பெருமை மட்டுமின்றி சிவபெருமானே மதுரையை காக்க நேரில் வந்த பெருமையும் உண்டு. சிவபெருமான் சிவலிங்க பிரதிஷ்டை செய்து தானே தன்னை வழிபட்ட பெருமையும் இந்த தலத்திற்கு மட்டுமே உண்டு. புராண காலத்திலேயே மதுரை மாநகரம் தமிழ்மொழி, பண்பாடு மற்றும் நாகரீகத்தின் மையமாக திகழ்ந்தது. அக்காலத்திலேயே உலகின் பிற பழமையான நாகரீகங்களுடன் தொடர்பு கொண்டு செல்வத்திலும் இன்ன பிற துறைகளிலும் மதுரை மாநகரம் மிக பெரும் வளர்ச்சியை அடைந்தது. எட்டு திக்கும் புகழ் பரவி கிடந்த மதுரை நகரின் வளர்ச்சியைக் கண்டு பயமும் பொறாமையும் கொண்டனர் அந்த பாண்டிய நாட்டின் அண்டை ஆண்ட மன்னர்கள். எனவே தங்கள் ராஜ்யத்தில் வசித்து வந்த மாந்திரீகத்தில் அனுபவம் வாய்ந்த ஜைன மத துறவிகளை வைத்து ஒரு தீய யாகத்தை வளர்த்தனர். அப்போது அந்த யாகத்தில் தீய மாந்திரீக கலையின் மூலம் ஒரு ராட்சத யானை, ஒரு ராட்சத பசு, ஒரு ராட்சத நாகம் ஆகிய விலங்குகளை தோன்றச் செய்து அம்மூன்று விலங்குகளையும் மதுரை மாநகரை அழிப்பதற்கு ஏவிவிட்டனர். இதை எப்படியோ அறிந்து கொண்ட அப்போது ஆட்சியிலிருந்த பாண்டிய மன்னன் தன் மதுரை மாநகரையும் அதன் மக்களையும் அந்த ராட்சத விலங்குகளிடமிருந்து காக்குமாறு மதுரையின் நாயகனாகிய சிவபெருமானிடம் வேண்டினான். அப்பாண்டிய மன்னனின் வேண்டுதலுக்கிணங்க மதுரை நகருக்கும் அதை ஆட்சி புரியும் மீனாட்சியின் நாயகனான சிவ புராண கதை கூறுகிறது. தன்னுடைய திருவிளையாடல்களை நிகழ்த்தியதுடன் மதுரையை காப்பதற்காக சிவனே நேரிலும் வந்துள்ளார். இன்றும் மதுரை மாநகருக்கு மூன்று திசைகளில் அந்த ராட்சத விலங்குகள் பெயரிலேயே யானைமலை, பசுமலை, நாகமலை என்று அந்த மூன்று மலைகளும் அழைக்கப்படுகின்றன. மலைகளின் அருகாமையிலும் பல வழிபாட்டு தலங்களும் உள்ளன.